ரோஹிணி உட்பட எல்லாருமே குடும்பத்தில் இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பரசு மாமா பொண்ணு கல்யாணத்துக்கு எல்லாருமே சந்தோஷமாக போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்க முத்துவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் சூப்பராக பண்ணியிருக்கேன் மாமா அப்படின்ற மாதிரி மீனாவை பாராட்ட மீனாவுமே வந்துட்டு ஆனால் இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு இப்போ தப்பாக படுதுங்க, இன்னும் கொஞ்சம் நான் எதனா பண்ணியிருந்தா ஆயிக்குமோ, நான் வேணா போய் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, செஞ்சு உங்களுக்கு எப்பவுமே வந்துட்டு அதுக்கு எதனா குறை இருக்குமா அதான் தெரியும், இப்போ நீ அந்த வேலையை எடுத்தேன்னா அது டக்குன்னு முடிக்க முடியாது, அதனால் அது அப்படியே இருக்கட்டும் வேண்டும், இப்போ இருக்கிறதே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை ரொம்ப பாராட்டுறாங்க. அண்ணாமலையுமே வந்துட்டு ஆமாம்மா நீ பண்ணிக்கிற டெக்கரேஷன் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிற டைம் தான் பரசுமே வர்றாரு. அவருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாப்பா என்னப்பா இவ்வளோ லேட்டாக வர, இந்த கல்யாணமே உங்களால் தான் நடக்குது, நீங்கள் தாங்க சீஃப் கெஸ்ட் அப்படின்னு சொல்லி ரொம்ப வரவேற்கிறாங்க. உடனே அண்ணாமலையுமே வந்துட்டு கா கையில் இருந்த காசை பார்த்தீங்கன்னா பரசு கிட்ட கொடுத்து இதப்பா இது பத்தாத்துக்கு வச்சுக்க, இதான் தேவை இருந்தால் சொல்லு இன்னும் கூட தரோம், உன்னால் எப்போ முடியுதோ அப்போ திருப்பி கொடு அப்படின்ற மாதிரி காசு கொடுக்குறாங்க. உடனே ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஏன் ஆண்டி இப்படி பண்ணுறாங்க உமா அங்கிளுக்கு கொஞ்சமான அறிவு இருக்கா, எவ்வளவோ நம்ம ஹெல்ப் பண்ணுறோம் அப்படி இருந்தும் பணம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்ல உடனே வித்யா வந்துட்டு அவர் எப்போவுமே அப்படி தான் ரோஹிணி, தங்கிட்ட வந்து ரொம்ப கொட்டி கொட்டி இருக்கிற மாதிரி வந்துட்டு எல்லாருக்கும் தானம் பண்ணுவார், அவர் திருத்தவே முடியாது விட்டுரு அப்படி எப்படின்னு போயின்னு போகிறாரு அப்படின்னு சொல்ல, சரி ஆண்டி நான் போய் பொண்ணுக்கு மேக்கப் போடுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பி போக முத்துமே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிற வேலையெல்லாம் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்காரு. அந்த டைமில் தான் கறிக்கடை மாமா பார்த்தீங்கன்னா சமையல் ரூமில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்து முத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுறாரு. ஏன்னா இவர் இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காரு, இதை முதல்ல அப்பா கிட்ட சொல்லணுமேனு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கிட்ட போய் சொல்ல, அண்ணாமலையுமே வந்துட்டு என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வர எல்லாருமே பின்னாடி வராங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு நம்ம கறிக்கடை மாமா முத்து அடையாளம் காட்டின உடனே என்னடா இவர் ரோஹிணியோட தாய் மாமா மலேசியாவோட பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் ரோஹிணி சொன்னால் இவரு அங்கே வந்து எச்சி பார்த்துட்டு இருக்காரு, என்னடா இது அப்படின்னு சொல்லி கேட்க, பா எனக்கும் அதே சந்தேகம் தான்ப்பா, நாங்கள் பார்த்தோன்னே இப்படி பண்ணிட்டோம், ஏதோ ஃப்ராடாக தான் இருப்பான், ஆனால் ரோஹிணி தான் ஏதோ இது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்ல உடனே மனோஜ் வந்துட்டு டேய் அவர் ஏதோ பிஸ்னஸ் விஷயமோ இல்லை ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கோ வந்துப்பார், அதை போய் நீ தப்பாக நினச்சிருக்கிறது இருடா நான் கூட்டு கேட்குறேன் அப்படின்னு சொல்ல உடனே பரசுமே அந்த இடத்துக்கு வந்துட்டு இங்கேயே வந்துட்டீங்களா, நான் தான் சொன்னேன் இல்லை மாப்பிள்ளையோட தாய் மாமனை அறிமுகப்படுத்துன்னு சொல்லி அதை அவர் தான் சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ண உடனே மனோஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் அதுக்கு என்னது மாப்பிள்ளையோட தாய் மாமனா, ஆமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பரசு வந்துட்டு இவர் தான்ப்பா பாரிஸில் கறிக்கடை வச்சுட்ருக்காரு, நான் கூட சொன்னோம் இல்லையா அங்கே ஒரு கடை கறி வச்சுட்டு நல்ல பிஸ்னஸ் பண்ணுறாருன்னு சொல்லி அது இவர் தான்ப்பா அப்படின்னு சொல்ல உடனே மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா தூக்கி வாரி போகுது, என்னடா இவர் கறிக்கடை வச்சுங்கிறாரு, இவர் தான் பெரிய மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் மேனு, அப்பாவோட பார்ட்னர் அப்படி இப்படின்னு சொல்லி ரோஹிணி பில்டப் எல்லாம் பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணால் இவன் என்ன கறிக்கடை வச்சுட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மனோஜுக்கு வந்து லைட்டாக டவுட் ஆகுது, என்னடா இது முத்து அப்படின்னு சொல்லி முத்துவை கேட்க எனக்கும் அதுதான்டா குழப்பமா இருக்குது, உங்கள் பொண்டாட்டி தான் அவங்கள பற்றி ரொம்ப பில்டப் பண்ணா, ஆனால் இவரு என்னடா கறிக்கடை வச்சுட்ருக்காரு, சரி இருடா ஃபஸ்ட்டு கல்யாணம் முடியட்டும் அதுக்கப்புறம் நான் பொறுமையாக விசாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சமாதானப்படுத்த அண்ணாமலை மேலே இருந்துட்டு சரி முத்து நீ சொன்னதான் கரெக்டு, பரசு கல்யாண வாழ்க்கையில் வந்து இப்போ தான் ரொம்ப நல்ல விஷயம் நடக்குது, அதனால் கல்யாணம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரச்சனை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சமாதானப்படுத்த உடனே கறிக்கடை மாமாவுமே வந்துட்டு அவங்கள பார்த்த உடனே ரொம்ப ஷாக்கிங், என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் பேந்த பேந்த முழிச்சிட்டு இருக்காரு. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போகுது, அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங் நடக்க போகுதுன்றது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது பண்ணுற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க, அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.